லைவா?
வாடா பேசுகிறா வாடா.
நானா
இந்த மாதிரி மழை வெள்ளத்தால் எங்கள் நிலம்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுங்க.
நீ பேசு.
மழை வெள்ளத்தால் நிறைய பயிர்கள், நெற்பயிர்கள் வந்து முற்றிலும் சேதம் அடைஞ்சிருக்கு. அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு கழனியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழனி இது மேலே கீழே இருந்த இந்த கழனி ஃபுல்லாகவே ரொம்ப சேதம் அடைஞ்சிச்சு.
அப்பா மீன்.
இன்னும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கழனி சேதம் அடைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே ஃபுல்லாக மழை நீர் வந்து ஃபுல்லாகவே இப்போ பாருங்க.
எப்பா மீன் எல்லாம் அடிச்சுன்னு போகுதுப்பா. அப்பா மீன் பாரு.
இது கம்மி. போனா ஒரு கொட்டாயப்பட பாரு, அது மேலே ஏறி போச்சு.
சொல்கிறா மூணு பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. மூணு பேர் யாரோ லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. மணிஷ் இறங்கு. சரி உங்களுக்கு ஒன்று விட்டு வந்துடுறோம் வாங்க.
ஆ பேசாம இதெல்லாம் தென்னை மரம் நட்டு விட்டுருணும் மகேஷ். எனக்கு தெரிஞ்ச இந்த ஓரக்கல்ல ஐயா பண்ணை மரத்தை எனக்கு தெரிஞ்ச ஓரக்கல்ல நட்டு விட்டா இதே நட்டு விட்டுருணும். தென்னை மரம் நட்டு விட்டுருணும்.
நானும் வருவேன் அப்பா, நானும் வருவேன்.
பண்ணை மணி மொத்தம் அழிஞ்சு போறதுக்கு பாலா போச்சு. தண்ணி கம்மியாயிடுச்சு. போகும்போதெல்லாம் தெரியவே இல்லை.
அப்பா அதோ கருப்பு கலர்ல ஒண்ணு போகுது, அதெல்லாம் மீன் தான்.
மீன்லாம் இல்லை,
செருப்பு.
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
அப்ப நான் பின்னாலே உட்காந்துக்கிறேன். பின்னாலே.
இது நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் சுற்று வட்டார பகுதிகளில் இந்த மாதிரி நீர்ப்பெருக்கு அதிகமாக இருக்குது. சிறு ஓடைகள்லாம் இவ்வளோ நீரோடைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஒரு இப்போ ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மழை தான் இது. இன்னும்
அப்பா அப்பா கும்பல வேண்டாம்,
ஆ புரியல. இறங்கு
கும்பல வேண்டாம், குழு வேண்டாம், பூக்குடி. அப்ப கும்பல வேண்டாம் அப்பா.
சாமி, அப்படியே பிடிச்சிக்க சாமி, அப்படியே காமி ஃபோனில் நல்லா புடி, ரெண்டு கையிலையும் புடி, அப்படியே புடி. ஃபோனை கீழே போட்டுரு போகிறேன், அடிச்சிருவான். ஏய் வாடா, லைவ்ல பேசுகிறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய நெற்பயிர்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு பாருங்க. ரொம்ப எல்லா நெற்பயிர்களும் மூழ்கிருச்சு அந்த பக்கம்.
பச்சை அப்பா.
என்ன பிளான் முடிச்சிட்டிங்களாமே? முடிஞ்சிச்சு பிளான்.
லைவ் போகுதுண்ணா.
ஒரு டைவ் அடிப்போமா? ஏய்.